அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நல்ல விஷயத்தை பார்ப்பதற்கு முன் சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துருவோம். ஏன்னா நம்ம பார்க்க போகிறது சின்ன விஷயங்கள் தான். முதல் விஷயம், இந்த மாதம் வந்து பௌர்ணமி பெருவிழா திருவிழா வந்து மணக்கரை மலைப்பார்வதி கோயிலில் வைத்து காலைல 9 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் கொண்டாடப்படும். அங்கே உணவு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வழக்கம் போல் அந்த ஊர் மக்கள், மணக்கரை மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. Fullest support for our team. நம்ம தாயா பிள்ளையா எல்லாரும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்டாவது, 27 சாயந்தரம் 5 மணிக்கு திருச்செந்தூர் கடல் ஆரத்தி, ப்ளஸ் வந்து அங்கே அன்னப்பிரசாத நிகழ்வு 5லேருந்து 10 மணி வரைக்கும். நல்லா திருச்செந்தூர் முருகரை தரிசனம் பண்ணுங்கள். திருச்செந்தூர் மண் வந்து ஒரு விசேஷமான மண். அது வந்து சண்டை போடுறதுக்கான மண் அல்ல, இந்த மடிப்பிச்சைன்னு சொல்லி ஏமாத்துறதுக்கான மண் அல்ல. நிர்வாகத்துக்கு அங்கே ஏன்னா கட்டட வேலைகள் நடக்கிறதுனால சும்மா கண்டதுக்கெல்லாம் கூப்பாடு போட்டு சண்டை போட்டு சாமி கும்பிடலாம் விட்டுட்டு நீங்கள் ஒரு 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 லைன் அண்ட் லென்த் மெயின்டைன் பண்ணி அந்த இறையோடு நம்ம கொடுக்கக்கூடிய இறையும் பெற்று செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் ரேவதி நட்சத்திரம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் 27/7/2024, திரும்பவும் சொல்கிறேன், 27/7/2024 நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் பிளான் பண்ணீங்க. அப்போ அந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூரம், சுவாதி இந்த எல்லாத்துக்குமே ரேவதி நட்சத்திரம் ஸோ ஸ்பெஷலு. அண்டு இந்த பெரியபாளையம் பவானி அம்மன் பொறுத்த வரைக்கும் 10/7/2024 அன்னப்பிரசாத நிகழ்வு, முதல் அன்னப்பிரசாத நிகழ்வு நடக்க இருக்கின்றது. மாதம் மாதம் அதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்க இருக்கின்றது. அது எங்கள் தலைவர், எங்களுடைய குழு தலைவர், ஆண்டாள் டீமுடைய ட்ரஸ்டி வந்து திரு பிச்சுமணி அவர்கள். அவருடைய நம்பர் நான் சொல்லிடுறேன், 9677017455, 96 770 17 455. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ரெண்டாவது விஷயம், ஒரு தலித் இயக்கத்துடைய மாபெரும் தலைவர், சென்னையை சேர்ந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், bsp என்ற ஒரு தேசிய கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவர், அவருடைய மரணம் கொடுமையான மரணம் வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதாவது இதில் அவரை பற்றி ஒரு பாசிட்டிவாக சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, தலித் மக்களுக்கான உண்மையான போராட்டத்தை முன்னெடுத்தவர், திமுக அதிமுகவை சரிசமமாக எதிர்த்தவர்.
நம்ம பிஜேபி மாதிரிலாம் கிடையாது. திமுக எதுக்கு அண்ணா திமுக தூக்கி பேசுறது, மோடியெலாம் பைத்தியக்காரத்தனமாக பேசுறாரு பாருங்கள், ஊழலற்ற கட்சி, ஜெயலலிதா மாதிரி நேர்மையான ஆள்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு, அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அப்படிலாம் இல்லாமல் ரெண்டு பேருமே திமுக அண்ணா திமுக ரெண்டு கட்சியுமே அகற்றப்பட வேண்டிய கட்சின்ற ஒரு நிலைப்பாடை எடுத்தவர். அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க நிலைப்பாடாக தான் அவருடைய பார்வையில் இருந்தது. கடைசி வரைக்கும் அதை எந்த சமரசமும் செஞ்சுக்கல. அண்டு தலித் குழந்தைகளை வந்து படிக்க வைத்தார். நிறைய பேர் அவரும் அட்வொகேட்டு, நிறைய பேர் அட்வொகேட்டாக உருவாக்குனார். அவரோட பேர்லாம் எனக்கு எப்போ உண்மையிலே தெரியும்னா, கார்ப்பரேஷன் கவுன்சிலர் ஆனப்போ, அவர் சென்னை கார்ப்பரேஷன். ரெண்டாவது வந்து அந்த சட்டக்கல்லூரியில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்ட போது அவர் தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சதாக ஒரு பேச்சு அடிபட்டது அந்த டைமில். எனக்கு நேரடியான பரிச்சயம் கிடையாது. எனக்கு இன்ஃபேக்ட் அந்த பக்கமே எனக்கு அதிக ஆட்கள் தெரியாது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைடு. ரெண்டாவது அவரோட குழந்தை, சின்ன குழந்தை, ஒரு 2 வயசு தான் இருக்கும், ஒரு 1.5 வயசாக இருக்கும் போல் இருக்கு. போன மாதம் தான் அதோட ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடியிருக்காங்க. அவர் பௌத்த மதத்தை தழுவியவர். அவங்க மனைவி பொற்கொடி ரொம்ப ரொம்ப முகமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அந்த மாதிரிலாம் எப்படி தான் இதை வந்து எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. என்ன தான் ஆள் பலமெல்லாம் இருந்தாலும், அண்ணன் தம்பி மாமா மச்சான்லாம் இருந்தாலும் புருஷனுக்கு ஈடாக எந்த உறவும் வராது இல்லையா? எப்படி வந்து அந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. அவங்களுக்கு இறைவன் எல்லா பலத்தையும் கொடுக்கட்டும். ரெண்டாவது இன்னொரு பக்கம் வந்து விஷயம் என்னென்னா, அவருடைய மரணம் இந்த அளவுக்கு கொடூரமாக கொண்டிருக்காங்கன்னா இவரால் பாதிக்கப்பட்டவங்க தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. இது நமக்கு தெரியாது. ஏன்னா ஒருத்தர் நல்லவராக கெட்டவரான்றது தெரியாது. அவரை பற்றி நல்ல விஷயங்கள் நிறைய பேர் நல்லதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. உண்மையிலே தலித் இயக்கத்தில் வந்து மிக பவர்ஃபுல்லான லீடராக இருந்திருக்காரு. பட் நாம் இங்கே என்ன கவனிக்கணும்னா, இந்த 31 நாளில் 133 கொலை நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இது வந்து போலீஸை வந்து குற்றம் சாட்டுறது, லா அண்ட் ஆர்டர் சரியில்லைன்னுலாம் சொல்லுறதுக்கெலாம் விஷயம் இல்லை. நம்ம மனிதர்களுடைய பேராசை தான் வந்து இந்த படுகொலைகளுக்கு காரணமாக நான் ஒரு பார்வையை பார்க்குறேன். ஸோ கடவுள் தான் நல்ல புத்தியை மக்களுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த தப்பை யார் பண்ணியிருந்தாலும், இந்த படுகொலைகளை யார் நிகழ்த்தியிருந்தாலும் அவர்கள் வந்து கடுமையான அது குற்ற செயலாக கருதி மிகப்பெரிய தண்டனை அவங்களுக்கு, உச்சக்கட்ட தண்டனை அவங்களுக்கு பெற்று தரணும். ஒரு 3 மாதம் ஜாமீனில் வந்து இங்கே சுற்றிட்டு இருந்தாங்கன்னா திரும்ப அவங்களும் கொல்லப்படுவாங்க. வல்லவனை கொல்ல அந்த பூமியில் உண்டு. அதனால் போலீஸெல்லாம் குறை சொல்கிறத விட்டுட்டு அவங்கவுங்க பாதுகாப்பை அவங்கவுங்க தான் உறுதி செஞ்சுக்கணுன்றது தான் உண்மையான நிலவரம். எவ்வளோ பேருக்கு போலீஸ் வந்து கன்மேனை கொடுக்க முடியும்? எவ்வளோ பேருக்கு வந்து சுற்றிலும் ஆளை நிப்பாட்டிருக்க முடியும்? Not possible. So நாம் கொஞ்சம் நம்மளை செட்ரேட் பண்ணி நம்மளை பத்திரமா வச்சுப்போம். அண்ட் எல்லாத்துக்கும் மேலாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது போல் படுகொலைகள் அது வந்து நடக்கக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அப்போ என்ன ஆகும்னா, தப்புக்கு வந்து தண்டனையை வந்து ஒரு கோர்ட்டு கொடுக்கணுமே ஒழிய ஒரு தனி மனிதன் வந்து சட்டத்தை கையில் எடுத்து கொடுக்குறான் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் கூலிப்படையை தான் வந்து ஹைகோர்ட்டாகவும் சுப்ரீம் கோர்ட்டாகவும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அது நல்ல விஷயம் அல்ல நாட்டுக்கு. ஸோ அந்த விஷயத்தை போலீஸ் வந்து அப்படியே துவம்சம் பண்ணணும். இந்த CM has to give fullest power to the police. இந்த கூலிப்படைகள் ஒரு 10 பேர் 10 கூலிப்படைகளை வந்து கை வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொண்டு போய் ஜெயிலில் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக everything will be all right. So அதுதான் வந்து போலீஸ் வந்து கையில் எடுக்க வேண்டிய விஷயமா நான் பார்க்குறேன். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, சென்னையில் மற்ற ஊர் எனக்கு தெரியல, சென்னையில் எங்கே பார்த்தாலும் பிரியாணி கடையாக இருக்குது. இப்போ நான் ஒரு 2-3 நாளாக பார்க்குறேன், கலர் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி கடையில் வந்து திருவள்ளூரில் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் வந்து ரைட் பண்ணுறாங்க. கடற்கரையில் பானிபூரி கடையில் ரைட் பண்ணுறாங்க. சில பல பெரிய கடைகளில் ரைட் பண்ணுறாங்க. எல்லாம் வரவேற்கத்தக்க விஷயம். இந்த மாதிரி இந்த மரத்துக்கு கீழே அந்த மர பிரியாணி, இருட்டு பிரியாணி, அந்த பாய் பிரியாணி, தொப்பி பிரியாணி, கொப்பி பிரியாணின்னு ஒரு ஆயிரக்கணக்கான பிரியாணி கடைகள் இருக்குது. இந்த பிரியாணி சாப்பிட்றது நல்லதா கெட்டதான்றதே வந்து ஒரு இப்போ மருத்துவர் சிவராமன்னா பிரியாணி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாரு. அப்படின்னா எல்லாருமே பிரியாணி கொடுத்துட்டு போயிடலாமே, எதுக்கு வந்து வெள்ளை சாதம், சாம்பார், ரசம் வந்து கூட்டு பொரியல், கீரைன்னு சாப்பிட்டுக்கிட்டு. அந்த பிரியாணி சாப்பிட்றது வந்து நிறைய பேர் அடிக்டாக மாறிட்டாங்க. அது வந்து நல்ல பழக்கம் அல்ல, நம்மளுடைய பழக்கம் அல்ல பிரியாணி என்பது. ஸோ பிரியாணிக்கு அடிக்டாக ஆகாதீங்க. அதுவும் வந்து பாய் விட்டு பிரியாணி, பாய் விட்டு பிரியாணி எல்லா பாயும் ஒன்று தானே, ஒரே மாதிரி தானே பண்ண போகிறாங்க. அதனால் கொஞ்சம் இந்த பிரியாணி கடைகள்லாம் வந்து ஒடுக்க வேண்டும். ஏன் ஒடுக்க வேண்டும்னு சொல்கிறேன்னா, அது வந்து எந்த ஃபுட் சேஃப்டி கலரிங் ஜாஸ்தியாக இருக்குது, அது கேன்சரை கொடுக்கக்கூடியது, எந்த ஃபுட் சேஃப்டி நார்ம்ஸ்குள்ளேயும் அது வரலை. குறிப்பாக நான் வந்து டெய்லி காரில் போகக்கூடிய இடம் வந்து டிஎல்எஃப் தாண்டி தான் வீட்டுக்கு போவேன். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும் அந்த ரோட்டில். ஆனால் அந்த டிஎல்எஃப் முன்னாடி ஒரு 3 பிரியாணி கடை, 2 பிரியாணி கடை இருக்கும். அங்கே வந்து பைக்கை நிப்பாட்டுறது வந்து போலீஸ் அனுமதிக்கிறாங்க. அப்போ டிராஃபிக் ஜாம் ஆகாமல் என்ன நடக்கும்? ஏன்னா அந்த கடையிலேருந்து அவங்க கேட்டால் வந்து நான் மாமூல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இது போல் வந்து மாமூல் வாங்கிட்டு போலீஸ் வந்து பிரியாணி கடைகளுக்கு அனுமதி கொடுப்பது, நிறுத்துவதுக்கு அனுமதி கொடுப்பது. அங்கே வண்டி நிப்பாட்டினா எவனும் வியாபாரம் பண்ண மாட்டான், எங்கேயாவது போய் பிரியாணி போடட்டும். ரெண்டு விஷயம், பிரியாணி கடையால் வந்து தவிர்க்க முடியாத, தவிர்க்க வேண்டிய அந்த டிராஃபிக் ஜாமே வரக்கூடாதுன்ற இடத்துல தான் டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்றது ஒன்று. ரெண்டாவது உடலுக்கு நல்லதுன்றது ஒரு விஷயந்தான். ஸோ டிஎல்எஃப் மாதிரி நிறைய இடங்கள் சென்னையிலேயே வந்து டிராஃபிக் ஜாம் காரணமாக எந்தவித முன்னேற்பாடுகளும் இல்லாமல் இந்த மாதிரி பிரியாணி கடைகள் முளைப்பது தான் ஒரு பெரிய ப்ராப்ளம். நிறைய அந்த ஃபுட்டு ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸு ஒரு 2 பிரியாணி வாங்கிட்டு ஒரு 10,000 ரூபா கவரில் வாங்கிட்டு என்ன அநியாயம் வந்து இந்த பிரியாணி சூப்பர், சூப்பர் டேஸ்டி ஜோஷ் கீஷ்னு கதையெல்லாம் விட்டுட்டு உடனே ஒரு 1000 பேர் அந்த கடைக்கு போய் சாப்பிட்றதுன்றது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அது 2 மணிக்கு 3 மணி 5 மணிக்கெலாம் காலைல ஏஞ்சி பிரியாணி சாப்பிட்றது அது நம்மளுடைய பழக்கம் இல்லை. உடம்பு வந்து பயங்கரமாக கெட்டு போயிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு விவரமான நேர்மையான டாக்டர் சொன்ன விஷயம். ஸோ பிரியாணி விஷயத்தில் மாதத்தில் ஒரு நாளோ 2 நாளோ சாப்பிட்லாம். அது வந்து டெய்லி அப்படின்ற ஒரு விஷயம். Bucket biryani, mutton biryani, chicken biryani, வான்கோழி பிரியாணி, கருங்கோழி பிரியாணி நீங்கள் சாப்பிட சாப்பிட அந்த உங்களோட ஹெல்த்தை நீங்கள் கெடுத்துக்கிறீன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அப்புறம் இன்னும் 2 கமெண்ட் வந்திருந்தது. ஒரு கமெண்ட் வந்து நாய் ஊளையிடுவது வந்து நீலவேணின்னு ஒருத்தன் போட்டிருந்தாங்க, அவங்க வேண்டப்பட்டவங்க. அதுக்கு வந்து நடக்க போகிறதா முன்கூட்டியே தெரியும், அதனால தான் அது ஊளையிடுது அப்படின்னு சொல்லிட்டு. அது நான் 4 அடியில் ஒரு அரை மீட்ரு 1 மீட்ரு கேப்பில் வந்து வண்டி அடிபட்டு சாகுது. எவ்வளோ நாய் சாகுது. எல்லாம் நடக்க போகிறலாம் நாய்க்கு முன்னாடியே தெரியும்னா அதுக்கு அது சாக போகிறதுக்கு தெரியாதா என்ன? அது வந்து ஏன் வண்டியில் அடிபட்டு அனாதையாக செத்து கிடக்குது? அது கொஞ்சம் அதில் உடன்பாடு இல்லை எனக்கு. இந்த பெண்கள் வந்து மென்சுரல் பீரியடில் வந்து கோயிலுக்கு போனால் டயர்டாக இருக்கும், ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, நாற்றடிக்கும் உடம்புன்ட்டு. இதெல்லாம் வந்து உடன்பாடு இல்லாத விஷயங்கள். அது திரும்பவும் சொல்கிறேன், நம்ம வந்து கிரகணம் அப்போ சாப்பிட்டா வந்து உடம்புக்கு நல்லது, ஜீரணம் ஆகாதுன்னு சொல்லிட்டு. கிரகணம் எல்லா நாடுகளையும் ஏற்படுது, எல்லா நாடுலையும் இதை ஃபாலோ பண்ணல. சில விஷயங்கள் மூட நம்பிக்கையாக தான் நான் பார்க்குறேன். அதில் கிரகணம் இப்போ சாப்பிட்றது, கிரகணத்துக்கு முன்னாடி சாப்பிடணும், அதுக்கப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், இதெல்லாம் ஒரு சரியான வாதம் அல்ல. இந்த நாய் ஊளையிட்டா நல்லது நடக்காது அப்படின்ற ஒரு விஷயம் சரியான விஷயம் அல்ல. அதே போல் ஒரு அம்மா வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க, சென்ட்ரல் ஸ்டாண்டை வந்து அவங்க பேர் வந்து முருகேஸ்வரி நினைக்கிறேன், முருகேஸ்வரி அந்த அம்மா கோபால் ஏதோ ஒன்று. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சென்ட்ரல் ஸ்டாண்ட் போட்டால் ஃப்ளோர் ஸ்பாயில் ஆகிடும், நம்முடைய தரை போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த சென்ட்ரல் ஸ்டாண்டை வச்சு அந்த பைக்கு கண்டுபிடிச்சி சென்ட்ரல் ஸ்டாண்டை வச்ச முட்டாளா? நான் தான் அந்த அம்மாவுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், உண்மையிலே உங்கள் கணவர் ரொம்ப பாவம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க இது போல் ஒரு ஆக்ரோஷமாக ஒரு கமெண்ட் போடுறாங்கன்னா அவங்க கணவர் அவங்கள என்டர்டெயின்மெண்ட் ப்ராக்கெட்டில் வச்சுருக்க மாட்டாங்கன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. அவங்களாம் பாவம், அவங்க கணவர் வந்து அவங்க என்கேஜ் பண்ணணுன்றது என்னுடைய வேண்டுகோள், விருப்பமும் கூட. நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். இது என்ன விஷயம் இன்றைக்கி பேச போகிறோன்னா, AtomicHabits அப்படின்னு சொல்லிட்டு jamesclear எழுதின ஒரு புத்தகம். அது சின்னஞ்சிறு பழக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு NagalakshmiShanmugam அவங்க வந்து மொழிபெயர்த்தது. நான் ஏற்கனவே பலமுறை சொன்னது தான், சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய நல்ல விஷயங்களை, மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்குது அப்படின்றது தான். இப்போ அதை நான் வந்து அந்த புக்கிலேருந்து எடுத்து தான் அப்படியே ஜூஸாக அவங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு புக்கு படிக்கிறோம், நம்மளால் தொடர்ந்து படிக்க முடியல. இன்ஸ்டன்ட் அந்த புக்கை எப்படி படிக்கலாம்னா, ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிக்கலாம். அப்போ 30 நாளைக்கு 30 பக்கம் படிக்க முடியுமா? புக்கை வாங்கி அப்படியே வந்து 300 பக்கம் படிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பேஜ் ஒரு நாளைக்கு படிக்கலாம். அதே போல் நம்ம வந்து இன்றைக்கி சாப்பாடு சாப்பிட்றோம், ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிட்றோம். சாப்பிட்டு நீங்கள் எடை பார்த்தீங்கன்னா வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய இன்க்ரீஸாக இருக்காது. ஆனால் 30 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து வெயிட் உங்கள் உடம்புல வந்து 1/2 கிலோ 1 கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். அப்போ இன்றைக்கி ஒரு நாள் தான் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இன்றைக்கி ஒரு நாள் தான் சாப்பிட்டுக்கிறேன், இன்றைக்கி ஒரு நாள் தான் தூங்கிக்கிறேன், இன்றைக்கி ஒரு நாள் தான் விட்டுருங்க, இன்றைக்கி ஒரு நாள் தான் கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ரா மைலேஜ் எடுத்துக்கிறேன். அந்த இன்றைக்கி ஒரு நாள்ன்றது தான் ஒரு மனிதன் லைஃப்பில் பெரிய இம்பேக்டை உருவாக்குது. அந்த 1% நெகட்டிவ் அப்படின்னு சொன்னால் அது வந்து இன் டோட்டல் 0.03% அது வந்து ஒரு பெரிய நெகட்டிவ் இம்பேக்டை க்ரியேட் பண்ணுது. இதே 1% பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னால் 37% வந்து அது வந்து ப்ரொடக்டிவிட்டி, 37%ல் 37 மடங்கு ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதாக அந்த ஆய்வுகள் சொல்கின்றன, அந்த புக்கில் சொல்லப்பட்ட விஷயம். அப்போது இதை வந்து தவிர்க்கணும்னா நம்ம என்ன நினைக்கணும், நம்ம முதல்ல முடிவு என்ன எடுக்கணும்னா உடனே ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் நடக்கிறோம், இன்றைக்கே 10 கிலோ கம்மியாயிடணும், இன்றைக்கே தொப்பெல்லாம் போயிடணும், இன்றைக்கே வந்து நான் வந்து மிக பொலிவுடன் மாறிடணும் அப்படி நினைக்கிறது தான் பெரிய ப்ராப்ளம். எதுவுமே உடனடியாக நடக்காது, எல்லாத்துக்கும் கால நேரங்கள் இருக்குது. அப்போ அதை தொடர்ந்து செய்யணும். ஒரு விஷயம் உங்களுக்கு ரிசல்ட் எதிர்பார்க்கணும்னா அதை தொடர்ந்து செஞ்சால்தான் ரிசல்ட் கிடைக்கும். அப்போ தொடர்ந்து நீங்கள் செய்யணும். அப்போது இந்த இடத்துல பழக்கத்தை வந்து இது நீங்கள் வந்து அடையாளமாக, அதாவது நல்ல உங்களுக்கு ரிசல்ட் வரணும் அப்படின்னு சொன்னால் பழக்கத்தை வந்து அடையாளமாக மாற்றணும். பழக்கம் should become அடையாளம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒருத்தர் நடக்கிறார், அதாவது பழக்கம், அது அடையாளமாக எப்படி மாறுதுன்னா, நடந்தால் ஒரு 50 நாள் கழிச்சு 100 நாள் கழிச்சுன்னா உடம்பு ஸ்லிம் ஆகிடும், நோய்கள் வராது, நோய்கள் அண்டாமல் இருக்கக்கூடிய, நான் வந்து ஒரு நார்மல் பர்சனை சொல்கிறேன். அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, நல்ல உடம்பு, குட் ஹெல்த்து, எடை குறைவு போன்ற விஷயங்கள்லாம் அதில் உள்ளடக்கி இருக்கும். அப்போ வந்து இந்த பழக்கம் அடையாளமாக மாறுதுன்றது நீங்கள் தொடர்ந்து நடக்கும்போது அது வந்து அடையாளமாக மாறும்போது நீங்கள் அழகாயிடுறீங்க, நீங்கள் ஸ்லிம் ஆகிடுறீங்க, எடை குறைஞ்சிரும், ஹெல்த்து பெட்டராகிடுது, உங்களுடைய எயில்மெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா அது அப்படியே மெயின்டைன் ஆகும், அதிகப்படுத்தாமல், இது போல் நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பழக்கம் அடையாளமாகிற விஷயம். அப்போ அது வந்து உச்சகட்டமாக இதனால் என்ன நடக்கும்னா ஊக்குவிப்பு நடக்கும், உங்களுக்குள்ளேயே வந்து உங்களை நீங்களே வந்து தட்டி கொடுக்குற விஷயம். அப்போ அந்த அடையாளம் தான் உங்களை வந்து நடத்தையாக, அது வந்து உங்களுடைய நடத்தையை மாற்றக்கூடிய விஷயமாக நான் பார்க்குறேன். அந்த புக்கு ஆத்தர் சொன்னது அடையாளம்ங்கிற ஒரு விஷயம் தான் உங்களுடைய ஒட்டுமொத்த நடத்தையை மாற்றக்கூடிய விஷயமாக அந்த ஆத்தர் சொல்கிறார்.
அப்போ இது நடக்கணும்னா ஒரு பழக்கம் வந்து 4 ஸ்டேஜை கிராஸ் பண்ணணும். அது வந்து இந்த நல்ல பழக்கங்களை உருவாக்க 4 படிக்கட்டுன்னு அது நம்ம டைட்டில் வச்சுக்கலாம். ஒன்று, உங்களுக்கு வந்து ஃபோனில் ஒரு மெசேஜ் வருது. அப்போது அது வந்து மெசேஜ் வருது அப்படின்னு சொன்னால் அறிகுறி. நம்பர் 2, மெசேஜ் படிக்கிறது முன்னாடி அது என்ன அப்படின்றது விருப்பம். நம்பர் 3, மெசேஜ் நீங்கள் படிக்கிறீங்க, அது பதில் வினை. மெசேஜ் உள்ள கண்டென்ட் வந்து வெகுமதி. அப்போது அவர் 4 படிக்கட்டுன்னு என்ன சொல்கிறாருன்னா, அறிகுறி, விருப்பம், பதில் வினை, வெகுமதி. இந்த 4 படிக்கட்டை தாண்டினா தான் வந்து அந்த நல்ல பழக்கங்கள் உருவாகும்னு சொல்கிறார். எல்லா விஷயத்துக்குமே இந்த 4 பழக்கங்கள் பொருந்தும். இது உண்மையும் கூட. அண்டு இது நடக்கணும்னா இந்த டவுட் அப்படின்ற ஒரு விஷயம் போகணும். அப்போ வந்து உறக்க சுட்டி காட்டி நீங்கள் பேசக்கூடிய ஒரு பழக்கத்தை வளர்த்துக்கொள்ளணும். உறக்க சுட்டி காட்டி பேசணும்னா என்னென்னா, இப்போ நீங்கள் வீடை பூட்டிட்டு வெளில போகிறீங்க. இப்போ நம்ம வந்து வீடு பூட்டுறதுக்கு முன்னாடி என்ன, கேஸை வந்து ஆஃப் பண்ணியாச்சு, கேஸ் ஆஃப் பண்ணியாச்சுன்னு சொல்லணும். இப்போ வந்து லைட்டு, எல்லா லைட்டு, ஃப்ரிட்ஜு, ஏசி சுவிட்சஸ்ஸு, இப்போ இடி டைமு, மழை டைமு, ப்ளக்லாம் பிடுங்கணும், எல்லாம் பிடுங்கியாச்சு, எல்லாத்தையும் பண்ணியாச்சுன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பர்ஸ் எடுத்தாச்சு, கார் சாவி எடுத்தாச்சு, டிக்கெட் எடுத்தாச்சு, பாஸ்போர்ட் எடுத்தாச்சு, நம்ம அந்த பயணத்துக்கு தேவையான வெளியில் போகிறோம், ஒரு வீட்டுக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறோம்னா கிஃப்ட் எடுத்தாச்சு, நம்ம ஹேண்ட்பேக் எடுத்தாச்சு அப்படின்னு நம்ம சொல்லணும், எல்லாம் எடுத்தாச்சுன்னு. அப்புறம் நிறைவாக வெளியில் வரோம். வெளில வந்துட்டு வீடை பூட்டியாச்சுன்னா நம்ம மறுபடியும் போயிட்டு ஐயோ பூட்டியாச்சுன்னு டவுட் வர, வீடை பூட்டியாச்சுன்னா பூட்டியாச்சுன்னு உறக்க சொல்லணும். இது வந்து முதல்ல வந்து ஒரு மாதிரி கிண்டல் கேலியாக கூட மற்றவங்க முன்னாடி பார்க்கப்படலாம். அது போல் இடத்துல நீங்கள் மற்றவங்க காது கேட்காத அளவுக்கு நீங்கள் வந்து அந்த சவுண்டோடு நீங்கள் பேசிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இதை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய பழக்கத்தில் வந்து ஒரு பெரிய மெருகு ஏற்றப்பட்டு you will become a very strong person. அப்புறம் இந்த வேலைகளை வந்து ஒரு நாளைக்கு நம்ம பார்க்குறோம், 10 வேலை பார்க்குறோம். அதில் வந்து 3 வேலை பாசிட்டிவ் குட் ஒர்க்கு, 2 வேலை நெகட்டிவ் ஒர்க்கு, மிச்சம் 4 வேலை நெகட்டிவ், மிச்சம் 5 வேலை நெகட்டிவ் பாசிட்டிவ் கலந்த வேலைன்னு வச்சுக்கலாம். இப்போ அதில் பாசிட்டிவ் வேலைகளை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணி அதை அதிகப்படுத்தணும். நெகட்டிவ் வேலைகள், இப்போ சிகரெட் குடிக்கிறது நெகட்டிவ் வேலை, அதுக்கு ஒரு டைம் 5 நிமிஷம் கொடுப்போம். டிவி பார்க்குறோம் 30 மினிட்ஸு, ஒரு மொபைலில் நோண்டிகிட்ருக்கோம் 1.5 மணி நேரம்னு போடுங்க. அப்போது மொத்தத்தில் வந்து ஒரு 2 மணி நேரம் இன்றைக்கி வேஸ்ட் ஆகிடுச்சுன்னா அந்த நெகட்டிவை நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்றதான் இங்கே கவனிக்கணும். எப்படி நெகட்டிவை கம்மி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால், எது நமக்கு பிடிச்சதோ அதை வசீகரமற்றதாக மாற்ற சொல்கிறாங்க இந்த ஆத்தர். அதை கடினமான விஷயமாக மாற்ற சொல்கிறாங்க, மனநிறைவு தராத ஒரு விஷயமாக அதை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபோன் பேசணும், நைட் 10 மணிக்கு மேலே யார்ட்டையாவது பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, இப்போ உங்கள் வீட்டில் 2 மாடி இருக்குது, கிரவுண்ட் ஃப்ளோர் வச்சுன்னா கீழே வந்து நீங்கள் பேச மாட்டீங்க. அப்போ அது உங்களுக்கு வந்து அந்த பழக்கம் வந்து கடினமாக இருக்கும் மேலேருந்து கீழே வந்துட்டு போகிறதுக்கு.
நீங்கள் அது வந்து உங்களுக்கு 10 மணிக்கு வந்து இப்போ என் ஃப்ரெண்டு இருக்க ராஜா கிட்ட முந்திலாம் 11 மணிக்கு பேசிட்டு போனோம் நானும் என் ஒய்ஃபும். அது வந்து வசீகரமற்ற ஒரு விஷயமாக மாற்றியாச்சு. அதே போல் வந்து மனநிறைவு தராத ஒரு விஷயமாச்சு. மற்ற நேரத்தில் பேசிக்கலாம், அது எதுக்கு 11 மணிக்கு அவரை போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டு கிண்டலுக்கு அப்படின்ற மாதிரி தான். அப்போது நீங்களும் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நெகட்டிவான ஹேபிட் இருக்குது, நெகட்டிவான பழக்கம் இருக்குது, ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னா அதை எந்த அளவுக்கு, அது குடியாக இருக்கலாம், எந்த விஷயமான இருக்கலாம், அது வசீகரமற்றதாக மாற்றுங்கள் முதல்ல. ரெண்டாவது வந்து மிக கடினமான விஷயமாக அதை மாற்றுங்கள். மூன்றாவது மனநிறைவு தராத ஒன்றாக அதை மாற்றணும். பண்ணிட்டீங்கன்னா உங்களோட நெகட்டிவ் ஹேபிட்ஸ் உங்களை விட்டு போக ஆரம்பிச்சிடும். அதே போல் என்ன செய்யணுன்றது வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கணும். எங்கே, எப்போது, எப்படி, ரொம்ப துல்லியமாக இருக்கணும். நான் வந்து வரேன் அப்படின்றது ஓப்பன் ஹெண்டட். நான் 10 மணிக்கு இந்த இடத்துல என்னுடைய இந்த வண்டியில், இந்த நம்பர் கொண்ட வண்டியில் நான் வரேன் அப்படின்னா அது துல்லியமான விஷயம். அப்போது தெளிவான வழிமுறை வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயத்தை நோக்கி இருந்ததுன்னா நம்மளால் வந்து ஈஸியாக வந்து நம்ம கோலை நோக்கி நம்ம போக முடியும். அப்புறம் பழக்கத்தை அடுக்குதல். இப்போ பல் விளக்குறோம், காஃபி சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸ் போகிறோன்னா நடுவில் வந்து வாக்கிங் போகிறோன்றது வந்து ஒரு விஷயத்தை உள்ளே சேர்க்குறோன்னா அதான் ஸ்டாக்கிங் மெக்கானிசம். அதுபோல் ஒரு நல்ல விஷயங்களை வந்து உள்ளே சேர்க்கணும், ஸ்டாக் பண்ணணும், ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிற விஷயந்தான் அது. அது ஒரு மெத்தடாலஜியாக அவர் சொல்லியிருக்கார். அது அப்போ தான் உங்களால் வந்து பழக்கத்தை விடாமல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கெலாம் தூக்கம் வரல அப்படின்னா பெட்ரூமில் டிவி வச்சுருப்பாங்க, பெட்ரூமில் மொபைல் வச்சுருப்பாங்க. பெட்ரூமில் எந்த அளவுக்கு பொருட்கள் கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு தூக்கம் உடனடியாக வரும். அதுதான் வந்து மனோ ரீதியாக என்ன சொல்லுவாங்கன்னா, உளவியல் ரீதியாக உங்களுக்கு தூக்கம், நீங்கள் பெட்டில் போய் படுத்த உடனே தூங்கணும், தூக்கம் வராமல் பெட்டுக்கு போகக்கூடாது. தூக்கம் அடுத்த நொடி காலை வச்சுன்னா தூங்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் தான் போய் தூங்க போகணும். நீங்கள் பெட்ரூமில் போயிட்டு அப்படியே கயிறு போட்டு இழுத்து கிணத்தை தொங்க விட்டு தண்ணியில் முக்கி எனக்கு தூக்கம் வரணும்னு அது வரம்லாம் இருக்குது, தியானம் இருக்குன்னா நடக்காது. எப்போ நீங்கள் பெட்ரூம்குள்ளே போனால் தூக்கம் வரணும் வந்துடும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் உள்ளே போய் நீங்கள் தூங்க போகணும். அந்த பெட்ரூம் வந்து அதிகம் அடைபடாத விஷயமா இருக்கணும். பெட்ரூமில் உட்காந்து சாப்பிடாதீங்க, பெட்ரூமில் உட்காந்து வந்து தூங்குறதை தவிர மற்ற எந்த விஷயமும் பண்ணாதீங்க. அதே போல் ரீடிங் ரூமில் படிக்கிற விஷயம், கிச்சனில் சாப்பிட்ற விஷயம், சமைக்கிற விஷயம், சாப்பிட்ற விஷயம், டாய்லெட்னா அந்த எதுக்கு டாய்லெட் யூஸ் பண்ணணுமோ அந்த விஷயத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அங்கே போய் பேப்பர் படிக்கிறது, அங்கே போய் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்ருக்காதீங்க. அப்போ இதுதான் வந்து ஒரு பெரிய வீடுகளில் ஒரே வீட்டில் எங்கள் ரூம் ஹால் தான் பெருசு, அதில் தான் கிச்சன், அதில் தான் பாத்ரூம், அதில் தான் டாய்லெட் அப்படின்னா ஒவ்வொரு மூலையும் அதுக்காக தேர்ந்தெடுத்துங்க. இப்போ நீங்கள் பெட்ரூம்னு ஒரு இடத்துல பெட்டு போட்டிருக்க இடத்துல உட்காந்து படிக்கிற வேலை பண்ணாதீங்க. படிக்கிற இடத்துல உட்காந்து நீங்கள் வந்து தூங்குற வேலை பண்ணாதீங்க. இது கொஞ்சம் நம்மளை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அண்டு சுலமாக இப்போ வந்து ஒரு நல்ல பழக்கம் வந்து ரொம்ப இனிஷியலாக ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போ நான் வந்து நீங்கள் வாக்கிங் போனோம், அது வந்து கடினம் தான், எழுந்துச்சி போகணும், நம்ம உடம்பை தூக்கிட்டு நடக்கணுன்ட்டு. அது அது வந்து அது எந்த அளவுக்கு சுலபமாக நம்ம மாற்றுறோமோ அந்த அளவுக்கு அது நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அது அது வந்து எப்போ அது வந்து நம்மளுடைய கோல் அச்சீவ் ஆகும், நான் வந்து எடை குறைக்கணும், 20 கிலோ கம்மி பண்ணணும்னா எப்போ நடக்கும்னா, ஒரு நாள் ரெண்டு நாள், பல நூறு முறை தொடர்ந்து அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணால் தான் அது நடக்கும். அப்போ இது not only வந்து வாக்கிங்க்கு வெயிட் ரிடக்ஷன் மட்டும் இல்லை, எந்த கோலை நீங்கள் செட் பண்ணால் கூட அது ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு விஷயத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு சிட்டிங்கில் நடக்கிற விஷயம் அது பல நூறு முறை அதுக்கு தேவைப்படும்னா, இல்லை சில விஷயங்கள் பல பல செட்டிங் ஒரு சின்ன சின்ன மீட்டிங்கில் சில விஷயங்கள் முடியலாம். ஆனால் சில விஷயத்துக்கு நிறைய கேப் தேவைப்படும். அப்போ அதுக்கு வந்து பல நூறு முறை நம்ம ட்ரை பண்ணோம்னா ட்ரை பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வந்து செகண்ட் இந்த ஷார்ட்கட்லாம் கிடையாது. அப்புறம் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய இப்போ வந்து ஒரு வாக்கிங் வந்து 1 ஹவர் போகணுன்னு நம்ம 1 ஹவருக்கு நம்ம போயிடுவோமா அப்படின்னு இடத்துல 5 நிமிஷம் 10 நிமிஷம் போக பாருங்கள். நீங்கள் எது வந்து லாங்கர் டூரேஷன் இருக்கோ அது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கட் பண்ணி இன்றைக்கி 5 நிமிஷம், நாளைக்கு 5 நிமிஷம், நாளைக்கு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் 10 நிமிஷம், அதுக்கப்புறம் 10 நிமிஷம், அடுத்த மாதம் 20 நிமிஷம்னு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த தோய்வு ஏற்படாது. அப்போது நீங்கள் வந்து உங்களுக்கும் வந்து ஓகே நீங்கள் 5 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா போயிருக்கோம், அடுத்த வாரம் ஒரு 10 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா போயிருக்குன்ற ஒரு மன நிறைவு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து how to stop bad habit அப்படின்னு சொல்லும்போது அந்த நான் வந்து காஃபியை ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு 5 காஃபி ஒரு நாளைக்கு குடிப்பேன் அப்படின்னா ஆவரேஜாக ஒரு காஃபி வந்து 40 ரூபாலேருந்து 50 ரூபா கடைகளில், சிறந்த கடைகளில். அப்போ நான் 5 காஃபி நான் நிப்பாட்டினேன், 5 டீயை நிப்பாட்டினேன், 200 ரூபா மிச்சம். 200 ரூபாவை என் மனநிறைவு கொடுக்கக்கூடிய வேறு விஷயத்தில் நான் செலவு பண்ணலாம். ஒன்று பொண்டாட்டி பிள்ளைங்களை கூப்பிட்டு சினிமாவுக்கு போகலாம், இல்லை வந்து டூர் போகிறதுக்காக பணத்தை சேர்த்து வைக்கலாம், இல்லை வந்து கோவிலில் வந்து அன்னப்பிரசாத நிகழ்வுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், இல்லை வந்து மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளோட போய்ட்டு ஒரு நாள் இருந்து அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். எப்படி வேணால் செலவு பண்ணலாம். ஒரு மரம் வந்து ஒரு 100 மரம் வாங்கி மரம் நட்டு அதுக்கு ஒரு ஆளை போட்டு அதை பராமரிக்கலாம். இது போல் எதை வேணால் பண்ணலாம். அப்போது உங்களுக்கு வந்து நீங்கள் அந்த நெகட்டிவான ஹேபிட்டை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஒரு முன்னேற்பாடு முன்னெடுத்து நீங்கள் போகும்பொழுது அது பெரிய மனநிறைவு தரக்கூடிய ஒரு விஷயமாக மாறிடுச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹேபிட்டை விட்டுருவீங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் அது 2 முறைக்கு மேலே நம்ம அந்த அந்த விஷயத்தை ஸ்டாப் பண்ணக்கூடாது. இப்போ நான் வாக்கிங் இன்றைக்கி போகல, நாளைக்கும் போகல அப்படின்னு சொல்லக்கூடாது. நாளைக்கு போகலன்னா மறுபடியும் you have to find a time, அதாவது ஏதோ நடுவில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது நடந்துடணும் அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு தெளிவான ஒரு குறிக்கோளாக வச்சுக்கணும். அண்டு நிறைவாக இந்த விஷயத்தில் என்னென்னா, இதுதான் வந்து அவர் அந்த புக்கில் ஃபுல்லாக சொல்லியிருக்கார். இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது ஒரு நல்ல ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் படித்த ஒரு மிக சிறந்த புத்தகமாக அதை நான் பார்க்குறேன்.
இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்து நான் சொல்கிறது வந்து இப்போ coffee addict, tea addict, non veg addict, biryani addict, சாப்பாடு விஷயத்தை நீங்கள் கை வச்சாலே உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும். எனக்கு ஒரு ஆப்ரேஷன், அது மேசிவ் சர்ஜரி நடந்ததுக்கப்புறம் எனக்கு டாக்டர் பூனாவும் அவங்களுடைய பாஸும் என்ன சொன்னாங்கன்னா, காலையில் கஞ்சி குடிங்க. என்ன கஞ்சிங்க? டாக்டர், அலோபதி டாக்டர் சொல்கிறாங்க. காலைலலாம் நல்லா நான் இட்லி சாப்பிடுவேன், நெய் ஊற்றி சாப்பிடுவேன், தயிர் போட்டு ஜீனி போட்டு சாப்பிடுவேன். நான் நல்லா இருந்தேன்னா ஒரு தோசை 2 தோசை இருந்தால் 3 தோசை சாப்பிடுவேன். மிளகாப்பொடி போட்டு நெய்யை ஊற்றி நல்லா மொத்தமாக அது ஊறின அப்புறம் மொத்தமாக வாயில் போட்டு சாப்பிட்றது. ஸ்வீட்டு நினச்சா சாப்பிடுவேன். அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஸ்வீட்டு கம்ப்ளீட்டாக விட்டுட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கேரளா மட்டரிசி ஊற வைத்து முதல் நாள் ஊற வைத்து வடித்து அடுத்த நாள் வந்து அந்த கஞ்சியை வந்து மத்தியானம் வரைக்கும் குடிங்க. ரெண்டாவது அந்த கஞ்சி வந்து அந்த தண்ணியை வந்து மத்தியானம் வரைக்கும் குடிங்க. அந்த கஞ்சியை வந்து 2 கிளாஸும் 3 கிளாஸும் நீங்கள் குடிங்க. உங்கள் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக இப்படி தான் பிஹேவ் பண்ணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. நான் நம்பலை. கடந்த 6 மாதங்களாக வெளியில் சுற்றுறது நீங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வீட்லேயோ திருநெல்வேலியோ எங்கேயோ இருந்தேன்னா இதுதான் என் உணவாக இருக்கின்றது. இவன் மிஞ்சிமா இப்போ மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலாம். அப்போ மதியானம்னா ஒரு 12:30 1 மணிக்கு சாப்பிடணும், 6-6.5 கிலோ இரவு சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னும்போது எந்த வித ஒரு பெரிய முன்னேற்பாடுகள் இல்லாமல் ஒரு 10 கிலோ என்னால் எடை கம்மி பண்ண முடிஞ்சிருக்கு. அப்போது உங்களுக்கு மாற்றம் என்கின்ற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப பெரிய ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உணவில் நீங்கள் கை வச்சு உங்கள் உடல்லையும் அந்த உணவு சம்மந்தமான விஷயத்துலையும் உங்களால் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடிஞ்சுதுன்னா, ஏன்னா மனிதன் வந்து மிகப்பெரிய அடிமை வந்து எந்த விஷயத்துக்கு அப்படின்னு கேட்டால் அது வந்து உணவுக்கு தான் அடிமையாக இருக்காங்க எல்லாருமே. அப்போ அந்த உணவை நம்ம கை வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் எதை வேணாலும் சாதிக்கலாம். இந்த சின்ன மாற்றம் வந்து மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான லைஃப் சேஞ்சிங் ஈவெண்ட்ஸ் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பது எனக்கு தாழ்மையான கருத்து. நான் அலோபதி டாக்டர் சொன்னதை தான் நான் இப்போவும் ஃபாலோ பண்ணேன், இனிமேல் எப்பவும் ஃபாலோ பண்ண போகிறேன். அவங்க ஒன்றும் புதுசாக சொல்லலை, அது வந்து ஏற்கனவே இருந்த பழைய முறையே எனக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நீங்களும் உங்களோட ஹெல்த்தை நீங்கள் சரியாக பார்த்துக்கணும் அப்படின்னும் போது ஃபுட்டில் கை வைங்க. அது வந்து பெரிய சேஞ்சஸ் கொடுக்கும். அது உங்களுக்கு பண ரீதியாகவும் சேஞ்சஸ் கொடுக்கும், மன ரீதியாகவும் சேஞ்சஸ் கொடுக்கும். ஸோ சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும்னா சின்ன சின்ன விஷயங்களை டியூன் பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றங்கள், பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாள் நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.